Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்களா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hi, இது சாட்டர்டே எடுத்த வீடியோ. நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். அதுக்கு முன்னாடி பசிக்கும்ல, அதனால் ஃபஸ்ட்டு வயிறை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன் டே ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுவோன்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. திவேஸ்வர் இட்லி வேணான்னு சொல்லிட்டான். ஸோ அவனுக்கு பூரி வாங்கி ரோல் பண்ணி கொடுத்துட்டோம். அப்புறம் காரில் உட்காந்து சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தான். யூஸ்வலாக இந்த பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்லாம் அவ்வளோவா எங்களுக்கு கிடையாது. லைவ் கிச்சனாக இருக்கிற மாதிரி தான் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி தான் இந்த ரோட் சைட் ஷாப்பில் வந்து லைவ் கிச்சன் வச்சு போ கொடுப்பாங்க இல்லையா, அதில் தான் நாங்கள் டிஃபன் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கோயிலுக்கு கிளம்பணுன்ற பிளான்லாம் இல்லை, சடனாக பிளான் பண்ணோம். சரி காலையில் கிளம்பிடுவோம் அப்படின்னு சாட்டர்டே மார்னிங் கிளம்பியாச்சு. போகிற வழியில் Rajagiri fort பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு உள்ளே போனோம். சூப்பராக இருந்தது. அந்த இடமே வந்து இந்த சோஷியல் புக்கில் காமிக்கிற மாதிரி அங்கங்கே ஃபோர்ட்டு, க்ரீனரிஸ் அது மாதிரி இருந்தது. அந்த காலத்து ராஜாங்கெல்லாம் வந்து என்னமா கட்டியிருக்காங்கப்பா. லாங் ஷாட்லேருந்து தான் தெரியுது அந்த ஒரு அரண்மனை. அதே மாதிரி அந்த ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரிஸ்லலாம் காமிக்கிற மாதிரி இந்த அகழிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரிலாம் இருந்தது அங்கே. அதுக்கப்புறம் அது நாங்கள் அது உள்ளெல்லாம் போகல, மேலே ஏறினா டயர்ட் ஆகிடுவோம், அப்புறம் கோயிலில் போய் நிற்க முடியாதுன்னு நாங்கள் உள்ளெல்லாம் போகல. வர வழியில் ஒரு ஆலமரம் இருந்தது. நாங்கள் தான் சும்மா இல்லாமல் திவேஸ்வரை வந்து ஊஞ்சல் விளையாடுடா அப்படின்ட்டு தூக்கி விட்டான். தூக்கி விட்டால் ஐயோ கை வலிக்குது, வேணாம் வேணாம் இறக்கி விடுங்கன்ட்டு அவனே இறங்கிட்டான். சரின்னு அவங்க அப்பாவும் நியர்பை இருக்க விழுத சொல்கிறாங்க. அப்போவும் அவன் வந்து ஹைட்டாக இருக்குது, என்னால் இது பண்ண முடியாதுன்ட்டான். சரி ஓகேன்ட்டு அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நம்ம எந்த கோயிலுக்கு வரோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். யூஸ்வலாக சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவர் நினச்சா மட்டும்தான் நம்மளை வர வைக்க முடியும்ன்ட்டு. அது உண்மைதான். சடன் பிளான் தான், எங்களுக்கு இங்கே வரணுன்ற ஒரு எண்ணம்லாம் இல்லவே இல்லை. ஆனால் அன்றைக்கி நைட்டு சும்மா பேசிகிட்டு இருக்கும் போது நம்ம ஏன் திருவண்ணாமலை போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஷுவலாக ஆரம்பித்த டாக் தான். அடுத்த நாள் நாங்கள் கிளம்பி வந்தே வந்துட்டோம். பார்த்தா கோயில் வந்து ரொம்ப கூட்டம் அப்படிலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸும் அங்கே பண்ணி வச்சுருந்தாங்க. க்யூ வந்து மூவ் ஆன் ஆகிட்டே இருந்தது. அதுதான் அங்கே வந்து பெரிய விஷயம். யாரும் டயர்ட் ஆகல. நடு நடுவில் மோர் அது மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் எய்டு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து நல்ல ஒரு க்ரியேட்டிவிட்டி. பத்தாததுக்கு இந்த பசங்கள்லாம் வந்து ஸ்கூல் ட்ரிப் மாதிரி வந்திருந்தாங்க, ஒன் டே ட்ரிப் மாதிரி. ரொம்ப நல்லா இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அடுத்த செகண்டு என்ன நடக்கும்னு judge பண்ணாத லைஃப்பை தான் நம்ம லீட் பண்ணி போயிட்டுருக்கோம். அதனால் இருக்கிற லைஃப்பை நல்லா ஜாலியாக திரும்பி பார்த்தா ஹாப்பி மெமரிஸாக இருக்கிற மாதிரி லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இவர் யாருன்னு நான் காமிக்கவே இல்லையே, சித்திரகுப்தர், நமக்கு நல்லது கெட்டதை கணக்கு போடுறவர். அவர்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க, லட்டு. அதை வாங்கிட்டு வெளியில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.